தொலைக்காட்சி ஊடாகவும் யூடியூபின் மூலமாகவும் பார்த்து கொண்டிருக்கிற அனைவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய தேவைகள் ஏதாவது இருக்குமானால் தொலைக்காட்சியின் அடியிலே அங்கே போடப்படுகின்ற தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு உங்கள் விண்ணப்பங்களை உங்களுக்கு அங்கே சமர்ப்பிக்க முடியும். அன்பானவர்களே, எங்களுடைய வாழ்க்கை தேவையான ஒரு காரியத்தை உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். ஜெபம். இந்த நாளிலே ஜெபம் என்று சொல்லும் பொழுது எங்கள் வாழ்க்கையிலே அது ஒரு குறைவுபட்ட நிலையிலே காணக்கூடியதாக இருக்கிறது. ஜெபம் செய்வதற்கான தடைகள் என்ன என்பதை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பதாக ஜெபம் என்றால் என்ன என்பதை அறிய வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஜெபம் எனும் பொழுது அநேகர் அது தேவனுடன் பேசுதல் அல்லது அது தேவன் நம்மோடு பேசுவதை கேட்டல் என்று கருதுகின்றனர். அது உண்மை. ஆனாலும் ஜெபம் என்பது தேவனுடனான நமது உறவின் மூலம் நாம் தேவனை சார்ந்திருக்கிறோம் என்னும் நமது உண்மையான விசுவாசத்தை நமது வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறது. ஆகவே ஜெபம் என்பது தேவனுடன் பேசுதல் என்பதை விட, தேவன் பேசுவதை கவனித்தல் என்பதை விட, தேவனுடன் இருத்தல், அதாவது தேவனுடனான உறவு என்பதே சரியானதாகும். சரி, இப்போது நாம் ஜெபத்திற்கான தடைகள் அல்லது ஜெபிக்க முடியாமைக்கு காரணங்கள் என்ன என்பதை நாங்கள் சற்று பார்ப்போம். ஜெபம் என்பது தேவனுடனான உறவென்பதை நாம் அறிந்துள்ள போதிலும் அந்த உறவை கட்டி எழுப்புவதில் நமக்கு சில தடைகள் ஏற்படுவதுண்டு. அதில் ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும், நேரமின்மை. அது நேரமின்மை என்று சொல்வது அது உண்மையான காரியம் இல்லை. ஏனென்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் போதும் என்பதை தேவன் அறிந்திருந்தமையினால் அவர் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணித்தியாலங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மேக் டைம், அதாவது நேரத்தை உருவாக்கு. அதனை இன்னும் விளக்கமாக சொல்வதானால் நேரம் இல்லாவிட்டால் நேரத்தை உருவாக்கு என்பதாகும். இதன்படி நேரம் இல்லை என கூறி நாம் நழுவி செல்ல முடியாது. நேரம் இல்லாவிட்டால் நேரத்தை உருவாக்க வேண்டும். இல்லாத நேரத்தை எப்படி உருவாக்குவது? நம்மகிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, எல்லாம் செய்வோம், செபிக்க போனால் நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். அதுக்கு காரணங்கள் சிலது உண்டு. வீணான தொலைக்காட்சிக்கு முன்பாகதாக உட்கார்ந்து இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆறு மணித்தியாலத்துக்கு மேலாக உறங்குவது. இன்னும் சொல்ல போனால் சோஷியல் மீடியாக்கள் முன்னால் இருக்கும் நேரம். எங்களோட கைகளில் எப்பொழுதும் பாருங்க ஒரு சின்ன அடக்கமான ஒரு தொலைபேசி இருக்கிறது. அந்த தொலைபேசிக்கு நாங்கள் அது எங்களை ஆட்கொள்ளுகிறதா, அது நாங்கள் ஆட்கொள்ளுகிறோமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலை. சற்று நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போமே ஆனால் அந்த தொலைபேசி எங்களை ஆட்கொண்டு இருக்கிறது. எங்களுடைய வேலைகளை செய்ய முடியாதபடி அதற்கு நாங்கள் அடிமைப்பட்டு சிறைப்பட்டு, எப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டு போனார்களோ அதே போல் நாங்கள் அதற்கு சிறைப்பட்டு போயிருக்கிறோம். பிரியமானவர்களே, இரண்டாவதாக ஜெபத்துக்கான தடைகள் நாங்கள் என்னவென்று பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு முக்கியத்துவம், அதாவது எங்களோட குடும்பம், ஊழியம், படிப்பு போன்றவைகள் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்பதினால அது எங்களுக்கு ஜெபத்துக்கு தடையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஜெபத்திற்கான தடைகள் அல்லது ஜெபிக்க முடியாமைக்கான காரணம் மூன்றாவது மன அழுத்தம். மன அழுத்தம் என்று சொல்லும் பொழுது கணவரால், இல்லாட்ட மனைவியால், இல்லாவிட்டால் பிள்ளைகள், பெற்றோர்கள், நண்பர்கள், இன்னுமாக உறவினர்கள், அயலார்கள், அவர்கள் நிமித்தம் ஏற்படும் துக்கம், இன்னும் கடன் பிரச்சனை, அப்படி இல்லாவிட்டால் எங்களுக்கு அருமையானவர்களை நாங்கள் இழப்பது, அதாவது மரணம் போன்றவைகள் வரும் பொழுது மன அழுத்தம் எங்களை மேற்கொண்டு ஜெபிக்க முடியாதபடி தடை கொண்டு வருகிறதா இருக்குது. இது எல்லாவற்றையும் எப்படி மேற்கொள்ளலாம்? இப்படியான சூழலில் நாம் எப்படி ஜெபிக்க முடியும்? வேதம் சொல்லுகிறது, அங்கே பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம் தொடக்கம் ஏழிலே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அவ்வாறாக நம் இருதயம் ஆறுதல் அடையும். அல்லாவிட்டால் அமைதி அடையும் போது அதுவரை ஜெபிக்க முடியாத நிலையில் இருந்த நாம் ஜெபிக்க ஆரம்பித்து விடுவோம். ஏனென்றால் பவுல் இப்படியாக சொல்லுகிறார், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஜெபத்திற்கான தடைகள், ஜெபிக்க முடியாமைக்கான நான்காவது காரணம் தொடர்ந்து நாங்கள் பார்க்க போனால் தொழில் அல்லது கல்வி சார்ந்த அழுத்தம். இது அதிகமானவர்களை பொறுத்தவரையில் வருகின்ற ஒரு தடை. தொழில், அலுவலக வேலைகள், அலுவலகத்தில் இருக்க வேலைகளை முடிக்காமல் அதை வீட்டுக்கு கொண்டு வருகிறது. படிப்பு விஷயம், இதுவும் எங்களுக்கு ஒரு தடையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. கல்வி என்று வரும் பொழுது அதை மேற்கொள்வது எப்படி? அங்கே வேல் வீட்டு வேலைகள் கொடுப்பாங்க, பரீட்சை வரும், ஒப்படைகள் வரும். நாங்கள் ஒரு டைம் டேபிளை போடலாம், அதாவது ஒரு கால அட்டவணை போட வேண்டும். அந்த கால அட்டவணை போடும் பொழுது நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஜெபத்திற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். எப்படியாக நாங்கள் ஒழுங்குபடுத்துவது? முதலாவதாக நாங்கள் பார்க்க போகின்றோம், நாம் ஜெபிக்கவென நியமித்திருக்கும் நேரத்தில் நாம் ஜெபிக்கும் இடத்தில் சென்று அமர வேண்டும். நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் பிரியமானவர்களே, ஜெபிக்கும் இடத்தில் சென்று அமர வேண்டும். இரண்டாவதாக, எதன் நிமித்தமாக நமக்கு ஜெபிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதோ, சில வேளை பரீட்சையா இருக்கலாம், வீட்டு வேலைகளாக இருக்கலாம், ஒப்படையா இருக்கலாம், பலவிதமான போராட்டம், பிரச்சனைகள் எதுவானாலும் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், அதற்காக தேவனுக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் அல்லது நன்றியை செலுத்த வேண்டியதாக இருக்கிறது. அன்பானவர்களே, நாங்கள் பார்த்தோம் நேரமின்மை, மற்றவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தல், மன அழுத்தம், தொழில் அல்லது கல்வி சார்ந்த அழுத்தம், இவை யாவும் ஜெபத்திற்கான தடைகளை கொண்டு வருகிறதா இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம் ஒன்று. நானும் இப்படியாகத்தான் சொல்வது, ஜெபம் பண்ண நேரம் இல்லை, என்னால் முடியலை, ஏதாவது காரணங்களை சொல்லிக்கொண்டு ஜெபிக்க முடியாதபடி தடைகளை போட்டு கொண்டிருப்பேன். இப்படியான ஒரு சூழ்நிலை, அதாவது என்னுடைய பட்ட படிப்பை முடிப்பதற்காக அங்கே நான் ஆயத்தப்பட்டு கொண்டிருந்த பொழுது அங்கே கொடுக்கப்பட்ட சகல காரியங்களையும் ஒப்படைக்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. என்னால் அதை செய்து முடிக்க முடியாதபடி நான் போராடி கொண்டிருந்தேன். இப்படியான ஒரு சூழ்நிலையில அந்த நேரம் குறைவாக இருந்தது. கொடுக்கப்பட வேண்டிய நேரம் அங்கே வந்து கொண்டிருக்கும் பொழுது என்னால் முடியாத பட்சத்தில் நான் நினைத்த ஒரு காரியம், செபிக்கவில்லை, தேவனுடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கல. நான் பல காரணங்களை சொன்னேன். நான் முதல் வேலையாக செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? தேவனுடைய சமூகத்தில் ஓடி போய் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிச்சேன். ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிங்க, உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை உமக்கு கொடுக்காதபடி என்னுடைய படிப்புக்கு கொடுத்ததுக்காக என்னை மன்னிங்க என்று சொல்லி நான் ஜெபித்து என்னை தாழ்த்தி நான் ஒப்பு கொடுத்த பொழுது அந்த நாளிலே அந்த நேரத்திலே அந்த சொற்ப நேரம்தான் காணப்பட்டது. என்னுடைய வேலைகளை செய்து முடித்து நான் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்ல தேவனுடைய கிருபை கொடுத்தவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, மனுஷ தெய்வம் தேவன் பெற்றுக் கொடுத்தார். ஏனென்று சொன்னால் நான் குறிப்பிட்ட நேரத்துக்கு கொடுக்க வேண்டும் ஒருவரிடம் ஆவணங்களை, அதை கொடுப்பதற்காக அங்கே நான் சென்று கொண்டிருந்த பொழுது அங்கே இருந்தவர், அந்த ஆவணத்தை பொறுப்பெடுக்கிறவர் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்ன ஒரு காரியம், உங்களுக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன், அவசரப்பட வேண்டாம், நீங்கள் வாருங்கள், வந்து ஒப்படையுங்கள் என்று சொல்லி மனுஷ தெய்வ தேவன் பெற்றுக் கொடுத்தார். அதுக்கு காரணம் என்ன? ஜெபம். ஜெபத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து என்னை தாழ்த்தி என் பாவத்தை மன்னிங்க என்று சொல்லி ஜெபித்து நான் கடந்து வந்த பொழுது தேவனுடைய சூழ்நிலைகளை மாற்றி கொடுத்தவராயிருக்கிறார். இன்றும் உங்கள் வாழ்விலே தேவன் அற்புதம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். நாங்கள் மறந்து போயிருக்கிறோம். நாங்கள் தேவனுடைய சமூகத்துக்கு போவோமாக. அவருடைய சமூகத்திலே போய் நாங்கள் தேவ தேவனுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக தேவன் எங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் அதிசயம் செய்கிறவராயிருக்கிறார். கண் கண்களை மூடி நாங்கள் ஜெபிப்போம். அன்பும் மகா கிருபை நிறைந்த என் அருமை தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதுக்காக நன்றி. ஆமாண்டவரே, ஜெபமே ஜீவன், ஜெபமே எங்கள் வாழ்விலே ஜெயம். அதற்கு முதலிடம் கொடுக்கத்தக்கதான கிருபை எங்களுக்கு கட்டளையிடுங்க. அப்ப அதற்கு பல காரணங்களை காரியங்களை நாங்கள் சொல்லாதபடி ஆண்டவரே உமக்கு முதலிடத்தை கொடுத்து அப்பா உங்களுடைய சமூகத்தில் நாங்கள் அமர்ந்திருக்க ஒரு நேரத்தை ஒதுக்க, அந்த நேரத்தில் உங்களுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கத்தக்கதான ஞானத்தை எங்களுக்கு தரும்படி நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஜெபத்தினாலே வெற்றி பெற்ற தலைவர்கள் எத்தனையோ பேர்கள், அவர்களை போன்று நாங்களும் உமக்குள் வெற்றி பெற நீர் கிருபை கட்டளையிடும்படியாக, இப்படியாக உணர்ந்த ஒவ்வொருவருக்கும் உமது அனுக்கிரகத்தை நீர் கொடுக்கும்படியாக இந்த அருமையான காலை பொழுதில் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. பிரியமானவர்களே, ஜெபமே ஜீவன், ஜெபமே ஜெயம், ஜீவியத்திற்கு இதுவே சட்டம். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.